வணக்கம் அன்பு தமிழ் பாரதிய நேயர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவிலே சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, நம்முடைய தமிழ் பாரதி சேனல் மூலமாக நம்ம பல்வேறு பயனுள்ள தகவல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு நாம் ஒரு அருமையான ஒரு தகவலோடு வந்திருக்கிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இன்னைக்கு வந்து பார்த்தாச்சுன்னா இந்த ஊட்டி கொடைக்கானல் பகுதிகளுக்கு நீங்கள் செல்லணும்னா நீங்கள் வந்து இ பாஸ் எடுப்பது ரொம்பவே கட்டாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தமிழ்நாடு அரசு வந்து இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து வாகன நெருக்கடிகள் ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ அதனால் அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நெருக்கடிகள் ஏற்பட்டுடுச்சு, நீங்கள் மிகப்பெரிய பெரிய பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இ பாஸ் நடைமுறையை அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவை வெளியிட்டிருந்தாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா மே ஏழாம் தேதியிலிருந்து அந்த இ பாஸ் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ தமிழ்நாடு அரசு அதற்கான இ பாஸ் இணையதளம், அதாவது இது வந்து கோவிட் காலகட்டத்தில் ரொம்பவே அதிக பயனுள்ள ஒரு தளமாக இருந்தது இந்த இ பாஸ். நம்ம எங்கே போனாலுமே இந்த இ பாஸ் வாங்கிட்டு தான் நம்ம வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் போகிறதுக்கே நமக்கு வந்து இ பாஸ் மூலமாக தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஊட்டி கொடைக்கானலுக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக அந்த நெருக்கடிகளை குறைப்பதற்கு அதிக அளவில் வாகனம், அதனால் அந்த பொல்யூஷன், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். ஸோ இதனால் அந்த நெருக்கடிகளை குறைக்கணும், ஸோ அந்த பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக உயர்நீதிமன்றம் வந்து இந்த ஒரு உத்தரவை வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. அதன்படி வந்து இப்போ இ பாஸ் நடைமுறையை வந்து கொண்டு வந்துட்டாங்க, அமல்படுத்திட்டாங்க தமிழ்நாடு அரசு. அதற்கான இணையதளத்தையும் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த இணையதளத்தின் மூலமாக நீங்கள் வந்து எப்படி அந்த இ பாஸ் வந்து நீங்கள் பெறலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நிகழ்ச்சி நம்ம பார்க்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைமாக நீங்கள் நம்ம சேனலுக்கு விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த தமிழ்நாடு அரசோட அந்த tn epass எப்படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், எப்படி நீங்கள் வந்து இ பாஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். டைப் பண்ணிங்கன்னா tn epass வரும். இதில் ஃபர்ஸ்ட்ல அந்த லிங்க் வரும், Tamil Nadu government portal T N e pass இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணோன்னா இப்படி ரெண்டு ஆப்ஷன் வரும். இப்போ வந்து இந்தியாவிற்கு வெளியில், இந்தியாவிற்குள்ள. இது வந்து கோவிட் டைமில் வந்து பார்த்தாச்சுன்னா நீங்கள் எங்கே போனாலுமே அந்த இ பாஸ் நடைமுறைகள் இருந்ததுனால இப்போ வந்து நம்ம ஊட்டி கொடைக்கானலுக்கு மட்டும் தான் இது வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்தியாவுக்கு உள்ளே அப்படிங்கிறத கொடுத்துக்கிறோம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய மொபைல் நம்பர் நம்முடைய மொபைல் நம்பரை கொடுத்து நம்ம வந்து இதில் வந்து ஒரு ஓடிபி வந்து ஜென்ரேட் பண்ணணும். ஸோ வந்து நம்முடைய மொபைல் நம்பரை இதில் கொடுத்த பிறகு கீழே ஒரு கேப்சா இருக்கும். இந்த கேப்சாவையும் நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. இந்த மொபைல் நம்பரை கேப்சா என்ட்ரி பண்ணணும்னா நம்ம மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபி வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஓடிபி என்ட்ரி பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் வந்து உள்ள லாகின் ஆகிடும். ஸோ இங்கே நம்ம லாகின் ஆகி முதல்ல வந்ததுமே இங்கே வந்து பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு வந்து இங்கே ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் நீலகிரி, அதாவது ஊட்டிக்கு போறீங்களா அல்லது கொடைக்கானல் போறீங்க அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி ரெண்டு இடத்துக்கு தான் இப்போ வந்து இ பாஸ் அவைலபிள் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு இடத்தையும் வச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் ஊட்டிக்கு போறீங்கன்னா ஊட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க, கொடைக்கானல் போறீங்கன்னா கொடைக்கானல் செலக்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம வந்து ஆப்ஷன் கொடுத்த உடனே உள்ள வந்து நம்முடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இதுதான் tn epass application. இதில் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் பெயர், அதாவது அப்ளிகண்ட் நேம் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுடைய நேம் என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தாச்சுன்னா ரீசன், அதாவது பர்பஸ் ஆஃப் விசிட், அதாவது வருகையின் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் என்ன பர்பஸ், நீங்கள் டூரிஸ்ட்னா டூரிஸ்ட் அப்படிங்கக்கூடியதை ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தாச்சுன்னா வாகன பதிவு எண், வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது உங்கள் வண்டி, நீங்கள் என்ன வண்டியில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்களோ அந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து இதில் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஸோ எத்தனை பேர் போகிறீங்க, நம்பர் ஆஃப் பேசஞ்சர்ஸ் அடுத்த காலத்தில் வந்து அதை ஃபில் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலியில் எத்தனை மெம்பர்ஸ் வந்து நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிறதையும் அதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் நம்பர் ஆஃப் பேசஞ்சர்ஸ் உங்களுக்கு எத்தனை பேர் போகிறீங்க, அஞ்சு பேர் போகிறீங்களா, பத்து பேர் போகிறீங்களா, அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்ததாக வந்து வாகன உற்பத்தி வருடம், உங்கள் வண்டி நீங்கள் நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த வண்டியோட மேனுஃபேக்சரிங் இயரை வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்து உங்களுடைய ஆர்சியில் பார்த்தா இருக்கும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தாச்சுன்னா வாகன வகை. ஸோ என்ன இதில் போகிறீங்க, நீங்கள் வந்து காரில் போகிறீங்களா, இல்லை பஸ்ஸில் போகிறீங்களா, இல்லை மினி பஸ்ஸில் போகிறீங்களா, ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு வந்து எரிபொருள், அதாவது அந்த வண்டியோட ஃபியூல், என்ன ஃபியூல், அதாவது பெட்ரோல் யூஸ் பண்ணுறீங்களா, டீசல் யூஸ் பண்ணுறீங்களா, அல்லது எலக்ட்ரிக் வெஹிக்கிளா, அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு கீழே வந்து பார்த்தாச்சுன்னா நீங்கள் என்ட்ரி ஆகக்கூடிய டேட், நீங்கள் வந்து என்னைக்கு வந்து அந்த உள்ள வந்து கொடைக்கானலுக்கு வந்து உள்ள போகிறீங்க, அதாவது ஊட்டிக்கு வந்து நீங்கள் எந்த எந்த டேட்டில் வந்து உள்ள என்ட்ரி ஆகுறீங்க அந்த டேட்டையும், வெளியேறும் நாள் டேட் ஆஃப் எக்ஸிட், அதாவது நீங்கள் அங்கே எவ்வளோ நாள் தங்கியிருப்பீங்க, என்னைக்கு நீங்கள் ரிட்டர்ன் வரீங்க, அந்த ரிட்டர்ன் டேட்டையும் அதில் மென்ஷன் பண்ணுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ், அதாவது நீங்கள் என்ன ஸ்டேட் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடு ஸ்டேட் கொடுத்துட்டோம். ஸோ அதுதான் நம்ம டிஸ்ட்ரிக்ட், நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் என்னங்கிறதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் கொடுத்ததுக்கு பிறகு கீழே வந்து பார்த்தாச்சுன்னா சப்மிட் அப்படிங்கிற கூட ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த சப்மிட் ஆப்ஷன் நீங்கள் கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி tn epass வந்து ஜென்ரேட் ஆயிரும். ஸோ இது வந்து உங்கள் மொபைலுக்கும் மெசேஜாக உங்களுக்கு வரும். ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு பிரிண்டட் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஒரு பிரிண்டாக கூட நீங்கள் வந்து கையில் வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஊட்டிக்கோ கொடைக்கானலுக்கோ என்ட்ரி ஆகும் பொழுது அங்கே வந்து அங்கே வந்து ஃப்ரண்ட்லேயே அந்த என்ட்ரன்ஸ் கேட்லேயே வந்து உங்களை வந்து இதை வந்து கேட்பாங்க. ஸோ இதை நீங்கள் அவங்கள்ட்ட ஷோ பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து உள்ளே போக வேண்டியது இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஹார்ட் காப்பியாக உங்கள் மொபைலில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அல்லது உங்களுக்கு வந்து ஃபார் சேஃப்டி நீங்கள் வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய வண்டியோட டேஷ்போர்டில் வைக்கிறது ரொம்பவே சேஃபாக இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே போனோன்னு கொடுக்குறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். நேயர்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த இந்த சம்மரில் வந்து உங்கள் குழந்தைகளோட நீங்கள் வந்து ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி இந்த வெக்கேஷன், அதாவது ரொம்ப அதிகமான ஹீட் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஹில் ஸ்டேஷன் போகணும்னு ஆசைப்படுவீங்க ஆசைப்படுவீங்க. ஸோ குழந்தைகளும் அதுதான் ஆசைப்படுவாங்க. ஆனால் இந்த டைமில் இந்த மாதிரியான ஒரு சிக்கல் இருக்கிறதுனால ஸோ அது ரொம்பவே கொஞ்சம் உங்களை சிரமப்படுத்தியிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து அது ரொம்ப எளிமையான முறையில் தமிழ்நாடு அரசு வந்து tn epass எடுக்கிற மாதிரி தான் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் டிஎன்டிஏ இ பாஸ் எடுத்து நீ கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட போய் உங்களுடைய வெக்கேஷனை நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஸோ இந்த விஷயம் உங்களை மாதிரி நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ மறக்காம இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறோம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.